சத்துணவுலேருந்து இந்த 2025க்கான புதிய வேலை வாய்ப்பு வந்து நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ எவ்வளோ காலியிடங்கள் இருக்குது, என்னென்ன போஸ்டிங்ஸ்க்கெலாம் வந்து கொடுத்துருக்காங்க, சேலரி எவ்வளோ அப்படின்ற கம்ப்ளீட் டீட்டெயில்ஸை இந்த வீடியோவில் போய் நம்ம வந்து பார்க்கலாம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 38 மாவட்ட வாரியாக வந்து விண்ணப்பிக்கலாம் அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ யாரெல்லாம் வந்து விண்ணப்பிக்கலாம், தகுதி என்ன, ஏஜ் லிமிட் என்ன, என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் வேணும், எப்படி நம்ம டாக்குமெண்ட்ஸ் அப்ளை பண்ணால் ரிஜெக்ட் ஆகாமல் இருக்கும், எல்லா கம்ப்ளீட் டீட்டெயில்ஸையும் நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஸோ வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. டெலிகிராம் அண்ட் வாட்ஸ்அப்லையும் ஜாயின் பண்ணிக்கோங்க. அங்கன்வாடி பற்றி ரிசல்ட் நிறைய பேர் கேட்குறீங்க. ஸோ நான் ஆல்ரெடி வந்து வீடியோ வந்து போட்டிருக்கேன், செக் பண்ணி பாருங்க, பிளேலிஸ்ட்ல வந்து இருக்கும். இப்போ வந்து சத்துணவு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 8977 காலிடங்கள் வந்து அறிவிச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட 9000 வேக்கன்சிஸ் கிட்ட வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. சத்துணவு பொறுத்தவரை உங்களுக்கு வந்து ஜஸ்ட் நீங்கள் வந்து 10th pass R fail வந்து பண்ணியிருந்தாலே வந்து போதும், 10th attempt பண்ணியிருந்தாலே வந்து போதும், நீங்கள் வந்து இதுக்கு வந்து அப்ளை பண்ணிக்கலாம். சில போஸ்டிங்ஸ்க்கு வந்து நீங்கள் 12th qualifications வந்து பண்ணுற மாதிரி இருக்கும். இதுக்கு எந்த ஒரு எக்ஸாமுமே கிடையாது உங்களுக்கு. ஜஸ்ட் நீங்கள் இன்டர்வியூ வந்து அட்டன் பண்ணால் போதும். Post office GDS exam மாதிரியும் அங்கன்வாடி மாதிரியும் இதுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் நீங்கள் வந்து இன்டர்வியூ அட்டன் பண்ணாலே வந்து போதும். எந்த ஒரு எக்ஸாமுமே உங்களுக்கு வந்து இதுக்கு வந்து கிடையாது. கிட்டத்தட்ட 3 போஸ்டிங்க்கு வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஒன்று பார்த்தீங்கன்னா சத்துணவு அமைப்பாளர், சத்துணவு சமையலர், சத்துணவு சமையல் உதவியாளர். ஸோ 3 போஸ்டிங்ஸ்க்கு வந்து வேக்கன்சிஸ் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதுக்கு ஜஸ்ட் நீங்கள் வந்து 10th pass ஆயிருந்தாலே போதும், அப்ளை பண்ணிக்கலாம். ஏஜ் கேட்டகரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 18 வயசுல இருந்து 40 வயசு வரைக்கும் நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா இதுக்கு நீங்கள் தாராளமாக வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ எந்த ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் கிடையாது. 18 வயசுல இருந்து 40 வயசு வரை ரெண்டு பேருமே ஆண் அண்ட் பெண். இன்டர்வியூக்கான கொஷின்ஸுமே நம்ம சேனல்ல நிறையவே வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். ரிப்பீட்டட் கொஷின்ஸ் தான் வந்து கேட்பாங்க. ஸோ இன்டர்வியூல நீங்கள் செலக்ட் ஆயிட்டாலே வந்து போதும், இதுக்கு டைரெக்டாக வந்து உங்களை வந்து செலக்ட் பண்ணிடுவாங்க. அங்கன்வாடி எப்படி செலக்ட் பண்றாங்களோ அதே ப்ராசஸ் மாதிரி தான் இதுவும். இதுக்கும் ப்ரையாரிட்டி வைஸ்லாம் வந்து வச்சு தான் செலக்ட் பண்ணுவாங்க. முன்னுரிமை வந்து நிறைய பேருக்கு வந்து கொடுப்பாங்க. ஸோ அதுக்கான கம்ப்ளீட் டீட்டெயில்ஸை நம்ம ஆல்ரெடி போட்டிருக்கோம், செக் பண்ணி பாருங்க யார் யாருக்கெல்லாம் முன்னுரிமை வந்து கொடுப்பாங்க அப்படின்ட்டு. கணவரால் கைவிடப்பட்ட பெண்கள் அவங்களுக்கெல்லாம் கொடுப்பாங்க. ஸோ அதெல்லாம் கம்ப்ளீட்டாக செக் பண்ணுங்க. காலிடங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பெரம்பலூர்ல 73, ராமநாதபுரத்துல 187, சேலம்ல 722, தென்காசியில 138, தேனியில 106, தூத்துக்குடியில 104, திருவாரூர்ல 236, விழுப்புரம்ல 288, விருதுநகர்ல 273 காலி இடங்கள் வந்து கொடுத்துருக்காங்க. சில மாவட்டத்துக்கு பார்த்தீங்கன்னா இன்னும் வந்து நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்து ரிலீஸ் பண்ணல, ஆனால் சீக்கிரமா ரிலீஸ் பண்ணிடுவாங்க. ஸோ ரிலீஸ் ஆன மாவட்டத்துக்கான வேக்கன்சிஸை செக் பண்ணிக்கோங்க. வயது வரம்பு நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி 18ல இருந்து 40 வயசு இருந்தால் நீங்கள் வந்து இதுக்கு வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ குறைந்தபட்சம் நீங்கள் 21 வயசு இருந்ததுன்னா இது கூட நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். நீங்க வந்து பழங்குடியினரா இருக்கீங்க அப்படின்னா 18 வயசுல இருந்து 40 வயசு வரைக்கும் நீங்க வந்து பண்ணிக்கலாம். பொது பிரிவினருக்கு வந்து 21 வயசுல இருந்து 40 வயசு வரை கொடுத்துருக்காங்க. ப்ரையாரிட்டி வைஸ் வந்து செலக்ட் பண்றாங்க. எக்ஸாம்ஸ் வந்து நீங்க வந்து ஜஸ்ட் வந்து இன்டர்வியூ வந்து நீங்க வந்து நடத்தினாலே வந்து போதும். அதை நீங்க வந்து நேர்முக தேர்வுக்கு ஜஸ்ட் வந்து அவங்க கூப்பிடுவாங்க, நீங்க போய் அட்டன் பண்ணணும். நீங்க இன்டர்வியூக்கு போகிறப்ப டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் வந்து எடுத்துட்டு போகணும். விண்ணப்பிக்கிறது நீங்க ஆன்லைன் மூலியமா விண்ணப்பிக்கலாம். இல்லைன்னா உங்களோட அலுவலகம் இருக்கும் இல்லையா, உங்களை ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்துல டைரக்டா மாநகராட்சி நகராட்சி அலுவலகத்துல, ஸோ அங்க போய் நீங்க டைரக்டா வந்து விண்ணப்பிச்சுக்கலாம். எந்தெந்த மாவட்டத்துக்கு நீங்க வந்து விண்ணப்பிக்கிறீங்களோ அந்த மாவட்டத்துக்கு நீங்க வந்து டைரக்டா போயிட்டு அந்த மையத்துக்கு போய் நீங்க அப்ளை பண்ணிக்கலாம். இல்லைன்னா நீங்க ஆன்லைனாவும் இதுக்கு நீங்க வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இதுக்கு நம்ம சொன்ன மாதிரி டாக்குமெண்ட்ஸ் வெரிஃபிகேஷன்ஸ் வந்து நடக்கும். அடுத்து ஒரு இன்டர்வியூ நடக்கும். ஸோ இன்டர்வியூல வந்து நீங்க பாஸ் ஆயிட்டீங்கன்னா மார்க் வைஸ் ஸ்பிளிட் பண்ணி வச்சிருப்பாங்க. ப்ரையாரிட்டி வைஸ் வந்து செலக்ட் பண்ணுவாங்க. நீங்க வந்து டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன்ல ரிஜெக்ட் ஆயிட்டீங்கன்னா இன்டர்வியூக்கு வந்து கூப்பிட மாட்டாங்க. ஸோ வந்து டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் ப்ராசஸை கிளியரா பண்ணிக்கோங்க. ஆதார் கார்டு, உங்களோட community certificates, date of birth certificates, 10th certificates pass பண்ணியிருந்தீங்கன்னா அந்த சர்டிஃபிகேட்ஸ், 12th நீங்கள் முடிச்சிருந்தீங்கன்னா அந்த சர்டிஃபிகேட்ஸை எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ ஒவ்வொரு போஸ்டிங்ஸ்க்குமே 10th இல்லைன்னா 12th qualifications இருக்கும். ஸோ ரெண்டு சர்டிஃபிகேட்ஸையுமே எடுத்து வச்சுக்கோங்க. இதோட ஜெராக்ஸ் காப்பியும் நீங்கள் எடுத்துக்கணும். ஒரிஜினல்ஸ் வந்து கண்டிப்பாக இருக்கணும். ஒரிஜினல்ஸ் இல்லை அப்படின்னா நீங்கள் இப்போவே வந்து அப்ளை பண்ணி வச்சுக்கோங்க. இன்டர்வியூ போகிறதுக்கு முன்னாடி அப்ளை பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அதே மாதிரி ஜெராக்ஸ் காப்பி எடுத்து வச்சுக்கோங்க. ஆதார் கார்டில் அட்ரஸ்லாம் மாற்றணும் அப்படின்னா இப்போவே சேஞ்ச் பண்ணி எல்லாத்தையும் ரெடியாக வந்து வச்சுக்கோங்க இன்டர்வியூ பண்ணுறதுக்கு முன்னாடி. ஸோ ஒன்ஸ் பண்ணதுக்கப்புறம் இன்டர்வியூ வந்து உங்களுக்கு டேரெக்டாகவே வந்து கூப்பிடுவாங்க. நேர்முக காணல் தேர்வு வந்து இருக்கும். ஸோ அதில் நீங்கள் செலக்ட் ஆகிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்து கொடுத்துருவாங்க. ஸோ நமக்கு வந்து கொஞ்சம் இடைவெளி வரும் ரிசல்ட் வர்றதுக்கு. இப்போ அங்கன்வாடிக்கே 3 மாதம் டைம் எடுத்திருக்காங்க. அந்த மாதிரி டைம் ஆகும். ஆனால் ரிசல்ட் வந்து கண்டிப்பாக வந்து வெளியிட்டுருவாங்க. ஸோ சத்துணவுத்துறைக்கு யாரெல்லாம் வந்து அப்ளை பண்ணுறாங்களோ இல்லை இன்ட்ரெஸ்ட்டாக இருக்காங்களோ அவங்களுக்கு இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணி விட்டுட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.